தொடரும் நலத்திட்ட பணிகள் களத்தில் கலக்கும் விஜய் கட்சியினர் தமிழகத்தில் மிகவும் முன்னணி நடிகரும் அதிக அளவில் ரசிகர் பட்டாளத்தை வைத்துள்ள நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகை தரும் செய்தி ஏற்கனவே ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் சமீபத்தில் நடிகர் விஜய் புதிய அரசியல் கட்சியை தொடங்க உள்ளதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதாகவும் பல அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் வேளையில் நடிகர் விஜய் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருந்தாா் ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தில் ஏராளமான உறுப்பினர்களை கொண்டிருக்கும் நேரத்தில் அரசியல் கட்சியாக அது மாற்றப்பட்டது பல்வேறு எதிர்பார்ப்புகளை கொண்டு வந்தது தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவருக்கும் வாழ்த்தும் வரவேற்பையும் கொடுத்துள்ளனா் கட்சி துவங்கிய பின்பு விஜய் அறிவித்திருந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்தான் நமது இலக்கு என்றும் இரண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்றும் பல்வேறு தகவல்களை தெரிவித்திருந்தார் அதேபோன்று கட்சி நிர்வாகிகள் வழக்கம் போல் இல்லாமல் மிகவும் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு செய்ய வேண்டும் என்றும் ஆலோசனைகளும் அறிவுரைகளும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன அதே சமயம் கடந்த காலத்தில் வழங்கப்பட்டு வந்த அதே நலத்திட்ட உதவிகள் கட்சியின் சார்பில் தொடர வேண்டும் என்றும் மக்கள் மத்தியில் நெருக்கமான ஒரு உறவை ஏற்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்றும் அடிப்படை அரசியல் மூலம் விஜய் அவர்கள் ஆலோசனை வழங்கி வருகின்றார் அதேபோன்று சென்னை மற்றும் பல்வேறு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பம்பரம் போன்று சுழன்று சுழன்று வேலை செய்து வருகின்றனர் சென்னையில் தொடரும் மக்கள் பணியில் ஈடுபட்டு வரும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு பணிகள் செய்து வரும் நிலையில் தற்போது சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி பாலமுருகனின் ஆலோசனை மற்றும் அறிவுரையின்படி சென்னை அம்பத்தூர் பகுதிக்குட்பட்ட தொன்னூறாவது வட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன வட்ட அப்துல் ரஹ்மான் பாலாஜி ஆகியோரின் தலைமையில் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு உடை மற்றும் மாணவ மாணவியிற்கு தேவையான நோட்டு புத்தகங்கள் போன்ற ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் வட்ட மற்றும் அம்பத்தூர் பகுதி நிர்வாகிகள் இதன் மூலம் தற்போது அம்பத்தூர் பகுதி மற்றும் தொன்னூறாவது வட்டத்தில் மக்களிடம் தமிழக வெற்றிக் கழகம் பெறும் ஆதரவை பெற்றுள்ளது இரண்டாயிரத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டாண்டுகள் இருக்கும் நிலையில் தற்போது முதலே பல்வேறு பணிகளை மேற்கொள்வதால் தமிழக வெற்றிக் கழகம் பெரும் மாற்றம் கொண்டு வர முடியும் என்று கட்சியினர் இரவு பகலாக தொடர் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் இதுபோன்ற நலத்திட்ட உதவிகளும் மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவை தொடர்ந்து பெற்று வருகின்றது